Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், எங்களை வழிநடத்துகின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள் வருகின்ற 9ஆம் தேதி கரூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். காலை 10 மணிக்கு, 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துறை சார்ந்த ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. அந்த ஆய்வுக் கூட்டங்கள் முடிந்த பிறகு காலை நண்பகல் 12 மணிக்கு கரூர் பிரேமஹாலில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், மாநகர பகுதி நகர ஒன்றிய பேரூராட்சியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றன. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். மாலை 4:30 மணிக்கு கரூர் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை திறந்து வைத்து 18,000 பயனாளிகளுக்கு அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கி அரசு நிகழ்ச்சியில் விழா பேருரையாற்ற இருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு மாலை 5:30 மணிக்கு நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த ராயனூர் தளபதி திடலில் கட்சியினுடைய நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 1055 வாக்குச்சாவடிகளில் இந்த வாக்குச்சாவடிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய BLA to BLC, அதாவது பூத்து கமிட்டியினுடைய பொறுப்பாளர்கள், BDA booth digital agent, booth இளைஞரணி, பூத்து மகளிரணி ஆகியோர் அடங்கிய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கூட்டம் 1055 வாக்குச்சாவடிகளுக்கும் இந்த அரங்கத்திலே நடைபெற இருக்கின்றன. ஏறத்தாழ 16,000 பேர் அந்த பூத்து கமிட்டியிலே இடம்பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் முழுவதும் பங்கு பெற்று மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக அந்த கூட்டத்தில் கழகத்தினுடைய இளைஞர் செயலர் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு அந்த பிரம்மாண்டமான கூட்டத்தில் விழா பேருரை ஆற்றியிருக்கின்றார்கள். அந்த கூட்டம் முடிந்த பிறகு 16,000 கழக நிர்வாகிகளுக்கும் அசைவ விருந்து ஏற்பாடு செய்யப்படுகின்றன. எனவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் கரூர் மாவட்டத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலைப் போல 4 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் உதயசூரியன் வென்று கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய கரங்களில் ஒப்படைக்கக்கூடிய வகையில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அதற்கான அரங்கு அமைக்கக்கூடிய பணிகள் இன்று தொடங்கி இருக்கின்றன. இந்த 2 நாட்களுக்குள் முழுவதுமாக போர்க்கால அடிப்படையில் அந்த அரங்குகள் அமைக்கப்பட்டு உணவுக் கூடங்கள் அமைக்கப்பட்டு அதற்கான பணிகள் சிறப்பாக செய்ய இருக்கின்றோம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இந்த பூத்து கமிட்டியினுடைய கூட்டம் தொடங்க இருக்கின்றன. தமிழக முதலமைச்சர் அவர்களால் 1ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 1055 வாக்குச்சாவடிகளிலும் நேற்று வரை 82,000 கழக உறுப்பினர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திருக்கின்றன. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் முழுமையாக எங்களுடைய பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் இல்லந்தோறும் நேரில் சென்று அவர்களை சந்தித்து அரசினுடைய சாதனைகளை, முதலமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களையும் பட்டியலிட்டு சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் அவர்களை இணைவதற்கான ஏற்பாடுகளை செய்து அந்த நிகழ்வு முடிந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை பணிகளை அந்த இல்லங்களிலே தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக கரூர் மாவட்டம் என்பது மற்ற மாவட்டங்களை விட முன்னணியில் இருக்கக்கூடிய அளவிற்கு முதல் 5 இடங்களில் கரூர் மாவட்டம் இடம்பெறக்கூடிய அளவிற்கு உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று வரை 82,000 உறுப்பினர்கள் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதியிலிருந்து மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன.
எடப்பாடி பழனிசாமி வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்களும் சேர்த்து சேர்த்து பார்த்தாங்க, ஒன்றும் சேர்த்த முடியல. பூத்து கமிட்டி போட்டாங்க, தனித்தனியாக ஃபோட்டோ வாங்கினாங்க. அப்புறம் 9 பேர் ஒன்றா நின்று ஃபோட்டோ கொடுங்கன்னாங்க. சில பத்திரிகையில் செய்திகள் கூட பார்த்தேன் நான். சில பேர்த்துக்கு சண்டைகள் கூட வந்தது, வாக்குவாதங்களோடு வந்தது, முத்தி போச்சுன்னு. அதெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. இருக்கிறவங்களை பற்றி பேசலாம், மக்களை சந்திக்கக்கூடியவங்களை பற்றி பேசலாம், மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றவர்களை பற்றி பேசலாம்.
அவரோட சுற்றுப்பயணம்.
நன்றி.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ரெடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.